Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிபியில் cheese pasta எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். குக்கரில் 3 விசிலில் pasta ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பாஸ்தாக்கு பச்சை மிளகாய் தாங்க காரம், மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதக்கி விட்டாச்சு. இது கூடவே ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா சுருள வதக்கி விட்டுக்கணும். நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே 1 கப் pasta சேர்த்துக்கலாம். இதனுடைய அளவு வந்து 250 கிராமுங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு 1 கப் பாஸ்தாக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கணும். எந்த கப்பில் pasta எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் தாங்க தண்ணியும் அளந்துக்கணும். நம்ம குக்கரில் செய்கிறதுனால பாஸ்தாவை ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா, கரம் மசாலா, நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 2 3 நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கோங்க. 250 கிராம் பாஸ்தாக்கு 2 பாக்கெட் சேர்க்கணுங்க. இப்போ நம்ம இதை பிரிச்சுட்டு இதில் சேர்த்துடலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கலாம். நான் 1 2 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு எந்த பிராண்டாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ 2 பேக்கெட்டும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர அளவுக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. நடுவில் 2-3 தடவை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா தனி மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்தாச்சு. மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டு 3 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் நல்லா முழுமையாக இறங்கினதுக்கப்புறம் தாங்க மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்போ ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணுனா கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட துருவுன சீஸ் சேர்க்க போகிறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் சீஸ் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு சீஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்தெல்லாம் விடக்கூடாதுங்க. மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க.
ஸ்டவ் ஆன் பண்ண தேவையில்லை. அந்த குக்கரில் இருக்க ஹீட்லேயே சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகிருக்கும். அப்படியே இருக்கட்டும் 10 நிமிஷம். இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சுங்க. இப்போ அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.